Hi hello friends, welcome to my channel MKJP Homes. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோட டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வெஜ்ஜினால் வந்து தெரியக்கூடிய ஒரு வகையான மாற்றம். அதாவது அதில் வந்து கேஸ் வர மாதிரியோ இல்லை வந்து ஏர் பபிள்ஸ் வர மாதிரியோ நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுறீங்க. ஸோ இதனால உங்களோட pregnancy வந்து டிலே ஆகுதா, அப்புறம் வந்து இந்த மாதிரி வரதுனால நம்மளுக்கு வந்து வேறு ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்குமா, இல்லை நம்ம யூட்ரஸில் வந்து ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்குமா, இந்த மாதிரி கேள்விகளுக்கு நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து ஆன்சர் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம MKJP Homes நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து நம்மளுக்கு வந்து pregnancy க்கு வந்து மஸ்ட்டாக எல்லா சேஞ்சஸும் தெரியக்கூடியது வந்து நம்மளோட verginal பார்ட்டு தான். ஸோ அதில் வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த ஏர் பபிள்ஸ் வர மாதிரியும் இந்த கேஸ் வர மாதிரியும் ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ வந்து அது வந்து நிறைய பேர் நோட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் இது வந்து எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு சிம்டம்ஸ் தான். இது வந்து இதனால இது வந்து pregnancy க்கான சிம்டம்ஸாக இல்லை பீரியட்ஸ்க்கான சிம்டம்ஸானு சொல்லியும் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாங்க. ஸோ வந்து இந்த மாதிரி இருக்கிறது வந்து எதனால, என்ன ரீசனால் வந்து இந்த கேஸ் அப்புறம் வந்து இந்த ஏர் பபிள்ஸ்லாம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து இந்த ஏர் பபிள்ஸ் எல்லாம் வரும். அதே மாதிரி இந்த கேஸ் வந்து ரிலீஸ் ஆகும். அப்புறம் வந்து நீங்கள் நார்மலாக இருந்தாலுமே உங்களுக்கு வந்து இந்த பபிள்ஸும் வரும், அதே மாதிரி கேஸும் ரிலீஸ் ஆகும். ஸோ வந்து இது எதனால் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா pregnancy டைமில் வந்து நம்மளுக்கு வந்து நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், காலை அகட்டி வச்சு உட்காராதீங்க, கேஸ் உள்ளே போச்சுன்னா அப்புறம் நடக்கும்போது சவுண்டு வரும். ஸோ இந்த மாதிரி நிறைய பாட்டிமாருங்க அம்மாமாரெல்லாம் சொல்லி நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். எனக்கு வந்து சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு சொல்லியிருக்காங்களா இல்லையான்னு தெரியலை. ஸோ வந்து இந்த மாதிரி நம்ம காலை அகட்டி வச்சு உட்காரும்போதோ அப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து நம்ம இன்டர் கோர்ஸில் இருக்கும்போதும் சரி, இந்த மாதிரி அந்த ஏர் வந்து வெளியே வரும், அந்த கேஸும் சம்டைம்ஸ் வந்து வெளியே வரும். அப்புறம் ஒரு சில பேர் வந்து யோகாலாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற டைமில் கூட அவங்க வந்து இதெல்லாம் ஃபீல் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த ஏர் பபிள்ஸ் அப்புறம் வந்து கேஸ் எல்லாம் வந்து அடிக்கடி ரிலீஸ் ஆகும். ஸோ இது எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம காலை அகட்டி வச்சு பண்ணும்போது அந்த ஏர் வந்து நம்ம vagina ல போய் அடைச்சிரும். ஸோ அது வந்து அப்புறமா வந்து அதுக்கு தேவையான டைமில் வந்து ரிலீஸ் ஆகும்போது நம்மளுக்கு வந்து இந்த கேஸ் வர மாதிரி, அப்புறம் வந்து இந்த ஏர் பபிள்ஸ் வந்து white discharge ஓட சேர்ந்து ஏர் பபிள்ஸ் வர மாதிரியெல்லாம் நம்மளுக்கு வந்து சவுண்டு வரும், ஃபீல் ஆகும். ஸோ இதுதான் வந்து காரணமே தவிர மற்ற மாதிரி இந்த ஏர் பபிள்ஸ் வரதுனால பெரிய ப்ராப்ளமாக நம்ம யூட்ரஸில் வந்து ஏதாச்சும் பிரச்சனை இருக்குமா, இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு வந்து நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. இது வந்து நார்மலாக எல்லாருக்குமே இருக்கக்கூடிய விஷயம். அந்த காற்று உள்ளே போய் அடைக்கிறது, அந்த அடைச்ச காற்று வந்து வெளியே வருது. ஸோ இதுதான் வந்து காரணமே தவிர மற்ற மாதிரி எந்த விதமான பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் வந்து நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா அந்த டைமில் மட்டும் கொஞ்சம் அந்த கால்களை வந்து அகட்டி வைக்காமல் இருங்க. ஸோ வந்து நீங்கள் வந்து சப்போஸ் அந்த டைமில் வந்து நம்மளுக்கு வந்து அந்த கேஸ் உள்ளே போச்சு அப்படின்னா அது வந்து நம்ம நடக்கும்போது அந்த சவுண்டு வந்து ஒரு சில பேருக்கு வந்து கேட்கும். ஸோ அது வந்து அப்போ நம்மளுக்கு வந்து அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். ஸோ அந்த டைமை மட்டும் நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் ரீசனே தவிர மற்ற மாதிரி எந்த ரீசனும் இல்லைங்க. ஸோ இதனால வந்து எந்த ப்ராப்ளமும் கிடையாது. இது வரது வந்து ரொம்ப ரொம்ப நார்மலான விஷயம். எல்லாருக்குமே இது வந்து இருக்கும். ஒரு சில பேர் வந்து இதை வந்து ஃபீல் பண்ணியிருப்பாங்க, ஒரு சில பேர் வந்து ஃபீல் பண்ணியிருக்க மாட்டாங்க.
சில பேருக்கு வந்து white discharge ஓட சேர்ந்து வரும். ஸோ அந்த கேஸ் வெளியே வர மாதிரி இருக்கும், ஏர் பபிள்ஸோடு வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணியிருப்பாங்க. ஸோ வந்து இது வந்து pregnancy க்கான சிம்டம்ஸா இல்லை பீரியட்ஸ்க்கான சிம்டம்ஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இது ரெண்டுக்கான சிம்டம்ஸும் கிடையாது. இது வந்து நார்மலாக ஒரு விஷயம். இப்போ வந்து நார்மலாக சும்மா இருக்கிறவங்களுக்கும் இருக்கும், ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கும் இருக்கும். மேபி வந்து இப்போ புதுசாக ஏஜ் அட்டன் பண்ணியிருக்காங்க அவங்களுக்கு கூட இந்த ப்ராப்ளம்லாம் இருக்கலாம். ஸோ இது வந்து ரெண்டுக்குமே சிம்டம்ஸ் கிடையாது. ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கும் இது சிம்டம்ஸ் கிடையாது, பீரியட்ஸ் வரதுக்கும் இது சிம்டம்ஸ் கிடையாது. இது வந்து ஒரு பொதுவாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இதுவே வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப அப்நார்மலாக இருக்குது. நான் சொன்ன மாதிரி சப்போஸ் உங்கள் pregnancy டைமில் நீங்கள் அந்த மாதிரி கால்களை அகட்டி வச்சு இருந்து உங்களுக்கு வந்து எப்போவுமே இந்த சவுண்டு வந்து கேட்டுகிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் போயிட்டு செக் பண்ணிக்கோங்க. எந்த விஷயத்தையுமே நம்ம வந்து பார்த்துக்கிறது வந்து ரொம்பவே நல்லது. ஸோ அதனால் உங்களுக்கு அப்நார்மலாக இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போங்க. மற்ற மாதிரி இது இருக்கிறது வந்து நார்மலான ஒரு விஷயம் தான். இதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ இதுதான் இந்த வீடியோட டாபிக். இந்த வீடியோட டாபிக் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம MKJP Homes subscribe பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.